ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 10 பெரிய இயக்குனர்கள் இயக்கி தோல்வியடைந்த mgr படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ப. நீலகண்டன் இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். ப. நீலகண்டன் இயக்கி mgr நடித்த பல படங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன. இப்பொழுது இவர் இயக்கிய தோல்வி படங்களை பார்ப்போம். நல்லவன் வாழ்வான், கொடுத்து வைத்தவள், கண்ணன் என் காதலன், கணவன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், சங்கே முழங்கு, ராமன் தேடிய சீதை ஆகிய படங்கள் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து கே. சங்கர் இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், உழைக்கும் கரங்கள் ஆகிய 4 படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து சாணக்கியா இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். சாணக்கியா எங்கு வீட்டு பிள்ளை வெற்றி படத்தை இயக்கியவர். இவர் இயக்கிய நான் ஆணையிட்டால், புதிய பூமி ஆகிய 2 படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து தேவர் பிலிம்ஸ் MA Thirumugam இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். தொழிலாளி, கன்னித்தாய், தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம் ஆகிய படங்கள் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து ஏ.பி. நாகராஜன் இயக்கி தோல்வியடைந்த mgr படத்தை பார்ப்போம். நவரத்னம், இந்த ஒரு படத்தை மட்டுமே ஏ.பி. நாகராஜன் இயக்கினார். இந்த படம் 100 நாள் ஓடவில்லை. அடுத்து TR Ramanna இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். கூண்டு கிளி, பாசம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை ஆகிய 4 படங்கள் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து எம். கிருஷ்ணன் இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். அன்னமிட்ட கை, நான் ஏன் பிறந்தேன், ஊருக்கு உழைப்பவன் ஆகிய 3 படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து PR Pantulu இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். நாடோடி, தேடி வந்த மாப்பிள்ளை ஆகிய 2 படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. அடுத்து ஏ. காசிலிங்கம் இயக்கி தோல்வியடைந்த mgr படங்களை பார்ப்போம். நாம், அரசிளங்குமரி, கலையரசி, காஞ்சி தலைவன் ஆகிய 4 படங்கள் 100 நாட்கள் ஓடவில்லை.
அடுத்து டி யோகானந்த் இயக்கிய தோல்வி படங்களை பார்ப்போம். டி யோகானந்த் மதுரை வீரன் வெற்றி படத்தை இயக்கியவர். ஆனால் இவர் இயக்கிய ராணி சம்யுக்தா படம் 100 நாட்கள் ஓடவில்லை. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.